அனைவருக்கும் வணக்கம். இந்த கவிதை கற்பனை அல்ல, நிஜம். நான் காலேஜ் படிக்கும்போது ஆரம்ப காலத்தில் மூணு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றாவே போவோம், ஒன்றாவே வருவோம். ஃபிசிக்ஸ் சார் வந்துட்டு எங்களுக்கு ஒரு நிக்நேம் வச்சுருப்பார், பட்டப்பேர். அது என்னன்னா, மூணு பேர் ஒன்றாவே இருக்கிறதுனால மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது ஒன்றா இருக்கிறதுனால மட்டும் இல்லை, நாங்கள் மூணு பேருமே தமிழ் மீடியம். ஸோ தமிழ் மீடியத்திலிருந்து காலேஜ் போனதுனால, இன்ஜினியரிங் காலேஜ் போனதுனால, நாங்கள் இங்கிலீஷ் படிக்காமல் புரிஞ்சிக்காமல் ஃபெயில் ஆகிடுவோன்னு சொல்லி பயந்து எங்களுக்கு அந்த பட்டப்பேர் வச்சு மூணு பேர்த்தையும் முன்னாடி உட்கார வச்சு டெய்லி கொஸ்டின் கேட்டு சாகடிப்பார். ஸோ அதனால தான் அந்த பேர் எங்களுக்கு உருவாச்சு, மூணு பேரும் மூவேந்தர்கள் வாங்க முன்னாடி வாங்க முன்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாங்கள் ரொம்ப பேசிக்கிறதில்ல. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்றைக்கி நான் வந்து அதில் ஒரு ஃப்ரெண்டு மோகன் சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு, அவங்ககிட்ட கால் பேசினேன். ரொம்ப நேரம் பேசினேன். பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய மைண்டில் சில வரிகள் தோணுச்சு, அதை கவிதையாக ஃபார்ம் பண்ணி எழுதியிருக்கேன். பாருங்கள், வாங்க கவிதைக்கு போகலாம். நெடுநாள் கழித்து நெடுநேரம் நண்பனோடு கதைத்த நொடிகள் கடலளவு மகிழ்ச்சி. உதவாக்கரை என்பதை உவமையாய் திரித்து மூவேந்தரென்ற பட்டத்தோடு தேய்ந்தது கல்லூரி காலம். கல்லூரியும் முடிந்தது, கல்யாணமும் முடிந்தது. இருவருக்குமான இடைவெளி இன்னும் விரிசலோடியது. அவரவர் பிழைப்பு தேடி அவரவருக்கொரு பாதை. பாதை மாறி போனது, பயணமும் மாறி போனது. கல்லூரி நினைவுகள் கண்முன் நிழலாடும் போதில் உம்முகம் எம்மனதை உரசிடாமல் இருந்ததில்லை. அலைபேசி எண்ணிருந்தும் அழைத்து பேசிட முடியாமல் அங்கு நீயும் இங்கு நானும் அவசர வாழ்க்கை பயணத்தில். நீண்ட இடைவெளியில் தீண்டியது நினைவுகள், நீண்ட இடைவெளியில் தீண்டியது நினைவுகள். கைபேசி அழைப்பில் கண்கள் கலங்கி போயின. எத்தனையோ கதைகள் மொத்தமாய் புதைந்திருக்க அத்தனையும் அவிழ்த்திட அவசர உலகம் இடம் தரல.
பேசிய சில நிமிடங்கள் பேரின்ப நொடிகள், பல வருட காத்திருப்பு சில நிமிடங்களில் தித்திப்பு. நண்பா, இந்த வாழ்க்கை இப்படித்தான் மோசம். பணத்தை தேட வைத்து பைத்தியமாக்கி ரசிக்கும். மாதம் ஒரு முறையேனும் மறவாமல் பேசுவோம். மணிக்கணக்கில் வேண்டாம், மணி துளிகளே போதுமடா. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என் அன்பு என்றும் மாறாது. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என் அன்பு என்றும் மாறாது. இப்படிக்கு மோகனின் நண்பன் சண்முகவேல். நன்றி.